பாலை நிலத்தின் தகிக்கும் வெப்பத்தின் அதி தீவிர வர்ணனை.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. கடந்த பாடலில் கம்பர் இந்த பாலை நிலத்தோட வெம்மையை சூரியன் அந்த நிலத்தோட ஈரத்தையே உறிஞ்சி எடுத்துட்டு போற மாதிரி இருக்குன்னு சொல்லியிருந்தாரு. அந்த வெயில நினைச்சாலே தீக்கடவுளுக்கே உள்ளம் வெந்து போகுமாம், பார்த்தா கண்ணும் வெந்து போகுமாம். இப்போ அந்த பாலை நிலம் எவ்வளவு கொடுமையானது, அங்க என்னவெல்லாம் வேகுதுன்னு கம்பர் இன்னும் ஆழமா சொல்றாரு. வாங்க கேட்போம்.
படியின்மேல் வெம்மையைப்பகரினும் பகரும் நாமுடிய வேம், முடிய மூடு இருளும்வான் முகடும் வேம், விடியுமேல் வெயிலும் வேம், மழையும் வேம், மின்னினோடு இடியும் வேம், என்னில்.வேறு யாவை வேவாதவே?
படியின்மேல் வெம்மையைப்பகரினும் பகரும் நாமுடிய வேம். அதாவது இந்த பூமியில இருக்கிற அந்த பாலை நிலத்தோட வெம்மையை பத்தி, அதாவது அந்த தகிக்கும் வெப்பத்தை பத்தி நாம எடுத்து சொல்ல ஆரம்பிச்சா கூட சொல்ற நாக்கே அப்படியே மொத்தமா வெந்து போயிருமாம். அப்போ அந்த வெப்பம் எந்த அளவுக்கு இருக்கும்னு பாருங்க. வார்த்தைகளாலேயே சொல்ல முடியாத வெம்மை. முடிய மூடு இருளும்வான் முகடும் வேம். அது மட்டும் இல்ல, இரவு நேரத்துல எல்லாத்தையும் முழுசா மூடி இருக்கிற அந்த இருளும் வானத்துல இருக்கிற அந்த உச்சியும், அதாவது வானத்தின் உச்சி கூரையும் கூட அந்த வெப்பத்துல வெந்து போகுமாம். என்ன ஒரு Karpanai பாருங்க. இருட்டுக்கு வெப்பம் ஏது? வானத்துக்கு எப்படி வெப்பம் தெரியும்? ஆனா கம்பர் அப்படி சொல்றாருன்னா அந்த பாலை நிலத்துல இருக்கிற அந்த அனல் இருளையும் வானையும் கூட விட்டு வைக்காத அளவுக்கு பரவி இருக்குன்னு அர்த்தம். விடியுமேல் வெயிலும் வேம். சரி, விடிஞ்சதுன்னு வச்சுப்போம். சூரியன் வந்து வெளிச்சம் வருதுல்ல? விடிய காலையில சூரியன் வரும்போது அந்த இளவெயிலும் கூட அந்த பாலை நிலத்தோட வெப்பத்துல அப்படியே வெந்து போகுமாம். அடேயப்பா, வெயில்ல வெயில் வேகுமா? அதான் கம்பர். அந்த பாலை நிலம் எவ்வளவு சூடா இருக்குன்னா அதை விட சூடான சூரிய கதிர்கள் கூட அதை பார்த்தா அப்படியே வெந்து போயிடும்னு சொல்றாரு. மழையும் வேம், மின்னினோடு இடியும் வேம். அதோட மழை வந்தா அந்த மழையும் அப்படியே வெந்து போகுமாம். மின்னல் வந்தா அந்த மின்னலும் வெந்து போகுமாம். இடி இடிச்சா அந்த இடியும் அப்படியே தீ பிடிச்சு வேகுமாம். மழையில எப்படி தீ பிடிக்கும்? மின்னல் தானே நெருப்பு. இடிக்கு எப்படி வெப்பம் வரும்? இதெல்லாம் அந்த பாலை நிலத்தோட வெப்பத்தோட தீவிரத்தை, அது பரவி இருக்கிற தன்மையை எவ்வளவு அழகா மிகைப்படுத்தி கம்பர் நமக்கு உணர்த்துறாருன்னு பாருங்க. வெப்பம் தணிக்க வேண்டிய மழையே வெந்து போகுதுன்னா அந்த பாலை நிலம் என்ன அனல் காடுன்னு நினைச்சு பாருங்க. என்னில்.வேறு யாவை வேவாதவே? இப்படி நான் சொல்லிட்டே போறேன். அந்த பாலை நிலத்துல எதுதான் வேகாது, எதுதான் தீப்பிடிக்காம இருக்கும்? எல்லாமே வெந்து போகுமாம். ஒரு துளி கூட மிச்சம் இல்லாம அத்தனையும் வெப்பத்துல கருகி போயிடுமாம்.
கம்பரோட வார்த்தைகள்லயே அனல் பறக்குது இல்லையா? இவ்வளவு அழகாவும் தீவிரமாவும் பாலை நிலத்தோட வெப்பத்தை யாரும் வர்ணிச்சிருக்க முடியாது. இதுதான் கம்பர். இந்த பாடல் பாலை நிலத்தின் வெப்பத்தை வெறும் வார்த்தைகளால் சொல்லாமல் உணர்வு பூர்வமாக நம் கண்முன் கொண்டு வந்து நிறுத்துகிறது. கம்பரின் வர்ணனை திறனுக்கு இது ஒரு அற்புதமான சான்று. அடுத்த பாடலில் கம்பர் இந்த பாலை நிலத்தோட வெப்பத்தை வேற ஒரு அழகான, அதே சமயம் வருத்தமான ஒப்பீட்டோட நமக்கு விளக்குறாரு. வாருங்கள், அடுத்த பாடலில் சந்திப்போம்.